வணக்கம். ஓரமாக நின்று கொண்டிருந்த சுசுக்கி ஹயபுசா வண்டியை பார்த்ததும் சட்டென அதில் ஏறி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு.
கவனம்
அப்படி ரோட்டில் நின்று கொண்டிருந்த பைக்கை பார்த்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில வாரங்களே இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
அனைத்து
அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டனர். அந்த வகையில் திமுக சார்பிலும் தேர்தல் பணிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடுக்கிவிட்டுள்ளார்.
இதற்கிடையே
இதற்கிடையே தற்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் இருப்பதால் கட்சி பணிகள், ஆட்சி பணிகள் என இரண்டையும் கவனித்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
அதன்படி
அதன்படி இரண்டிலும் கவனம் செலுத்தி சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து பிஸியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
வாரத்தில்
வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் இன்று கூட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக சிவகங்கை மாவட்டம் சென்றுள்ளார்.
அந்த இந்த நிலையில்
தான் சிவகங்கை மாவட்டம் செல்லும் முன்பாக சென்னையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயலொன்று தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது பொதுவாக எப்போதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிகாலை எழுந்து உடற்பயிற்சி, நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம்.
குறிப்பாக
குறிப்பாக வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களின் போது கூட அவ்வப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதை கடைபிடிப்பார். அது மட்டுமல்லாது தேர்தல் சமயங்களில் எழுபது வயதை கடந்திருந்தாலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று வாக்கு சேகரிப்பார்.
அது இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க அவ்வப்போது நடைபயிற்சியின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்யும் சில செயல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகும். அந்த வகையில் இன்றைய தினம் சென்னையில் உள்ள பூங்கா ஒன்றில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டார்.
அந்த அப்போது
அப்போது அந்த பூங்காவில் ஓரமாக ஒரு சுசுக்கி ஹயபுசா வண்டி நின்று கொண்டிருந்தது.
அதை
பார்த்ததும் சிறு குழந்தை போல மிகுந்த ஆர்வத்தோடு அந்த வண்டியின் அருகில் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த பைக்கை மிகவும் ஆர்வத்தோடு பார்த்து ரசித்தார்.
மேலும்
மேலும் அந்த வண்டியின் உரிமையாளரிடம் இதில் ஏறி ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாமா என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டார்.
பின்னர்
பின்னர் அந்த உயர்தர சுசுக்கி ஹயபுசா பைக்கில் ஏறி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்.
மேலும்
மேலும் அந்த பைக்கை ஸ்டார்ட் செய்து ஆக்சிலேட்டரை நன்றாக முறுக்கி வீடியோவும் எடுத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
இந்த
புகைப்படங்களை தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிவிட்டுள்ளார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அந்த பூங்காவிலிருந்து அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கார்கள் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர்.
ஆனால்
ஆனால் இன்றைய தினம் சுசுக்கி ஹயபுசா பைக்கை பார்த்ததும் அதில் ஏறி மிகுந்த உற்சாகத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டதன் மூலம் பைக் மீதும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகுந்த ஆர்வம் இருப்பதாக தெரிகிறது.
பைக் தேர்தல்
நெருங்கும் நேரத்தில் அனைத்து கட்சிகளும் மிகவும் பதற்றத்தோடு தேர்தல் பணிகளை கவனித்து வரும் நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களோ மிகவும் ஹாயாக நடைபயிற்சி மேற்கொண்டு பைக்கில் ஏறி உற்சாகத்தோடு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
முதலமைச்சர்